இந்த காலகட்டத்தில் வந்து நாம என்ன செய்ய முடியும், நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு அதிகபட்சம் ஒரு 5 மணித்துளிகள், ஒரு 5 நிமிடங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை பகிர்ந்துக்கிறேன், நேரம் கருதி. இப்போ நம்ம தமிழ்நாடு வந்து இந்தியாவிலேயே ஒரு தலை சிறந்த மாநிலம். பல்வேறு நிலைகள்ல, உதாரணத்துக்கு பொருளாதாரம்னு சொன்னோம் அப்படின்னா நம்ம இந்தியாவிலே 2வது இடத்துல இருக்கோம், கல்வியில முதலிடத்துல இருக்கோம், ஏற்றுமதியில முதலிடத்துல இருக்கோம், மருத்துவத்துல முதலிடத்துல இருக்கோம். இந்த மாதிரி வந்து இந்தியாவுக்குள்ள வந்து தமிழ்நாடு வந்து ஒரு தலை சிறந்த மாநிலமா இருக்கும். அதுக்கு ஒரு மிகப்பெரிய காரணம் வந்து கடந்த பல ஆண்டுகளாக காமராஜரிலிருந்து தந்தை பெரியார் முதல் அறிஞர் அண்ணா வரை, டாக்டர் கலைஞர்லேருந்து இன்று நம் மாண்புமிகு முதல்வர் வரை, இன்னும் மாற்று கட்சிகளா இருந்தாலும் கூட அத்தனை பேரும் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமூக நீதி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சமூக நீதியில வந்து நாம் ஒரு 3-4 விஷயத்தை நம்ம சொல்றோம். சமூக நீதி அப்படிங்கிறது முதல்வர்கள் சொல்லுவது போல் அனைவருக்கும் அனைத்தும், எல்லாருக்கும் எல்லா வசதிகளும் எல்லா திட்டங்களும் எல்லா வாய்ப்புகளும் போய் சேரணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த அடிப்படையில வந்து எப்படி சாதி சார்ந்த ஏற்றத்தாழ்வுகளை வந்து நாம குறைக்கிறதுக்கு முயற்சி பண்றோமோ அது மாதிரி வந்து பெருநகரங்கள், சிறுநகரங்கள், இப்போ சென்னை, கோயம்புத்தூர் மாதிரியான நகரங்கள்ல வந்து பெரிய வளர்ச்சி இருக்கு, வாய்ப்புகள் இருக்கு. மதுரை மாதிரி, திருநெல்வேலி மாதிரி நகரங்கள்ல பெரிய வாய்ப்புகள் இல்லை. அப்ப இந்த நகரத்துக்கு உண்டான நகரங்களுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளை எப்படி நாம குறைக்கிறது? இது ரெண்டையும் தாண்டி வந்து இந்த ஜெண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலினம், ஆண் பெண் அப்படிங்கும்போது பல வருடங்களாகவே வந்து பெண்கள் வந்து ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகமா, ஆண்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு சமூகமா பார்க்கப்பட்ட ஒரு குடும்ப அமைப்பில், ஒரு கலாச்சார அமைப்பில் இருந்து நாம எப்படி விடுபட்டு ஒரு பேலன்ஸ்டான ஒரு சமநிலையான ஒரு வாய்ப்பை எடுத்துக்கணும், பெண்களும் எப்படி கல்வியிலையும் பொருளாதாரத்திலையும் முன்னேறணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால். நீங்க எல்லாம் அதுல ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை நீங்க செய்றீங்க. அதுலதான் நான் பல விஷயங்கள்ல வந்து தமிழ்நாடு முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றதுல ஒரு முக்கியமான புள்ளி விவரம், எல்லாருக்கும் புரியக்கூடிய ஒரு புள்ளி விவரம் சொல்றேன். ஸ்கூல் முடிச்சுட்டு, அதாவது 12ஆம் கிளாஸ் படிச்சுட்டு காலேஜ் போகக்கூடிய எண்ணிக்கை வந்து தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 100க்கு 50, கரெக்டாக சொல்ல போனால் 48.5. 100 பேர் ஸ்கூல் படிச்சாங்கன்னா 50 பேர் வந்து நம்ம தமிழ்நாடு முழுவதும் கல்லூரிக்கு போறாங்க, உயர் படிப்பு படிக்கிறாங்க. இது நீங்க இந்தியாவில் எல்லா மாநிலத்தையும் எடுத்தீங்கன்னா 100க்கு 24 பேர் தான் போறாங்க. அப்ப தமிழ்நாட்டுடைய உயர்கல்வி படிக்கக்கூடிய அந்த எண்ணிக்கை அல்லது சதவீதம் வந்து இந்தியாவுடைய மொத்த நாட்டுடைய அந்த சதவீதத்தை பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் 2 மடங்கு இருக்கிறோம். இதற்கு முக்கியமான காரணம் வந்து அந்த 50 பேர் கல்லூரிக்கு போறாங்க, 100ல 50 பேர் கல்லூரிக்கு போறாங்க அப்படின்னா அதுல 25% சரி பாதி பெண்கள். நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம் பெண்களுக்கு.
அதே மாதிரி இந்தியாவில் வேலை பார்க்கக்கூடிய பல கம்பெனிகளில் வேலை பார்க்கக்கூடிய அந்த மொத்த இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கிட்டத்தட்ட 40% வந்து தமிழ்நாட்டு பெண்கள் தான் வேலை பார்க்குறாங்க இந்தியாவுடைய மொத்த ஜனத்தொகையில். அது மாதிரி உங்களை மாதிரியான தொழில் முனைவு ஆர்வம் இருக்கிறவங்க, அவங்க சின்ன ஒரு மைக்ரோ என்டர்பிரைஸ் நம்ம கீழே பார்த்தோம். நான் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ரொம்ப நேரம் கீழே நேரம் செலவு பண்ணினேன். நிறைய முயற்சிகள், உணவுப் பொருட்கள், அழகு சாதன பொருட்கள், இன்னும் பல்வேறு ரொம்ப வித்தியாசமான பொருட்கள்லாம் பண்ணுறாங்க. இதில் ஆரம்பித்து கம்ப்யூட்டர் துறை வரை அந்த மாதிரியான வேலைகளை செய்யக்கூடிய பெண்கள் வந்து அதுவும் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் மிக அதிகம். 14%, 100க்கு 14% தொழில் முனைவோர்கள், பெண் தொழில் முனைவோர்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறாங்க. அப்போ நாம வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பான ஒரு மாநிலம், வாய்ப்புகள் மிக்க ஒரு மாநிலத்தில் இருக்கோம். ஆனாலும் நான் கொஞ்ச நேரம் அம்மாட்ட பேசிட்டு இருக்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பல்வேறு வாய்ப்புகள் இருக்கு, அரசாங்கத்தில் இருக்கு, தனியார் நிறுவனங்கள்ல இருக்கு, இந்த மாதிரி அமைப்புகள் செய்கிறாங்க. ஆனால் இது போய் எல்லாரையும் போய் சேர்றதில்ல, அந்த கனெக்ட், அந்த தொடர்பு வந்து எல்லாத்துக்கும் வர்றதில்லை அப்படின்னு மாதிரி சொன்னாங்க. அது ரொம்ப உண்மைதான். இப்போ இந்த மாதிரியான முயற்சிகளில் மேடம் அவங்க விஜயலட்சுமி அவர்கள் வந்து ஒரு நல்ல அருமையான முயற்சி வந்து எடுத்திருக்கிறாங்க. ஒரு பல நூற்றுக்கணக்கான பெண்களை வந்து ஒருங்கிணைத்து ஒரு சில வருடங்களாக அவங்கள தெரியும். அதில் வந்து என்ன அப்படின்னா, எனக்கு தெரிஞ்சு நிறைய அமைப்புகள் இருக்குது. நான் இப்போ கூட திருநகர் பக்கம்னு ஒரு ஓல்டேஜ் ஹோம், ஒரு முதியோர் இல்லம், அந்த திறப்பு விழாவுக்கு போயிட்டு வரேன். அந்த பசங்களும் கூட விஸ்வான்னு ஒரு பையனும் அந்த பையனுடைய மனைவி நாகுன்னு ஒரு பொண்ணும் வந்து தன்னலமற்ற ஒரு சேவையை வந்து பல வருடங்களாக செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வந்து அவங்க இன்னொரு தளத்தில் பண்ணுறாங்கன்னா, இவங்களும் வந்து தனக்குன்னு பெருசாக எதிர்பார்க்காம எனக்கு தெரிந்த வரையில் நிறைய பேரை நம்ம தூக்கி விடணும், பொருளாதாரத்தில் வந்து எல்லாரும் முன்னேறணும். அப்போ தான் வந்து நாம் வந்து அந்த எம்பவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நம்ம குடும்பத்திலையும் சரி, நம்ம சுற்றுச்சூழலையும் சரி, நமக்குன்னு எப்படி ஒரு தனித்தன்மை இருக்கும், நமக்குன்னு ஒரு சுயமரியாதை. அதான் வந்து தமிழர்களுடைய அடையாளமே சுயமரியாதை. அதனால தான் இன்னைக்கு எவ்வளோ கடை வாங்கினாலும் நம்ம குடும்பங்களில் படிக்க வைக்கிறோம். அந்த ஒரு கலாச்சாரத்தை வந்து நாம் உருவாக்கி இருக்கிறோம். அதை தாண்டி வந்து கல்வி தாண்டி வந்து நம்ம பொருளாதாரத்தில் வந்து எப்படி வரணும். சில பேருக்கு கல்வி கற்க முடியாத வாய்ப்பு இருந்தால் கூட நாம் வந்து எப்படி வந்து பொருளாதார ரீதியாக வந்து நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரியான தளங்கள் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய நேரம் எடுத்துக்க விரும்பல. ஒரு பொருளை உருவாக்குறது, தரமான பொருளை உருவாக்குறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அதை விட கஷ்டமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு 10 வருடங்களுக்கு முன்னாடி வந்து நம்ம அது பெண்கள் ஆண்கள்னு தாண்டி வந்து ஒரு நிறுவனங்களே ரொம்ப குறைவு. ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி எல்லாம். இன்னைக்கு வந்து நூற்றுக்கணக்கான நிறுவனங்கள் இருக்கு, நூற்றுக்கணக்கான தொழில் முனைவோர்கள் வராங்க. பெண்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா அவ்வளோ பேர் வந்து வீட்டில் இருந்தோ அல்லது ஒரு சின்ன சின்ன கடைகளை போட்டோ அல்லது ஒரு சின்ன சின்ன தொழில் சாலைகளை நிறுவியோ வந்து பார்க்குறாங்க. நிறைய தொழில்கள் பண்ணுறாங்க. குறிப்பாக அதுவும் இந்த கோயம்புத்தூர் பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர், ஈரோடு, அந்த கொங்கு மண்டலத்திலாம் பார்த்தீங்கன்னா மிக அதிகமான நூற்றுக்கணக்கான பெண்கள் அவங்களுக்கு தெரிந்த தரமான உணவுப் பொருட்கள் இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இங்கே வந்து ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் சொல்லி முடிக்கலான்னு இருக்கிறேன். ஒன்று வந்து நீங்கள் இந்த மாதிரி முயற்சிகள் பண்ணும்போது இன்றைக்கி ரெண்டு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. ஒரே மாதிரியான பொருட்களை எல்லாரும் பண்ணீங்க அப்படின்னா, அப்போது இப்போ நான் இங்கே கீழே நான் பார்க்க, நீங்களும் போய் பாருங்கள், ஒரே மாதிரி பொருட்கள் இப்போ மில்லட் ப்ராடக்ட் மட்டுமே வந்து 10 பேர் வச்சுருந்தாங்கன்னா எல்லாரும் அதே தான் சொல்லுவாங்க, நான் வந்து மில்லட் பண்ணுறேன், மில்லட் சாப்பிட்டீங்கன்னா சுகர் பேஷண்ட்ஸோ ப்ரெஷர் பேஷண்ட்ஸோ வந்து நல்லது, இதெல்லாம் உண்மைதான். ஆனால் அந்த 10 பேரில் யார்கிட்ட நீங்கள் வாங்குவீங்க? அப்போது அந்த இடத்துல வந்து அந்த வித்தியாசப்படுத்துகிற அந்த தன்மை வந்து கொஞ்சம் யோசிக்கணும். இந்த அறிவு சார் பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த யோசனை யாருக்கு வருதோ அது பல விதத்தில் நம்ம டிஃபரன்ஷியேட் பண்ணலாம். அது கொஞ்சம் நம்ம யோசிக்கணும். அதில் சின்ன சின்ன மாற்றங்கள் இல்லாமல் பெரும் மாற்றங்கள் எப்படி செய்ய முடியும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். அது மாதிரி வந்து அந்த பேக்கேஜிங், அதை அழகாக நம்ம பேக் பண்ணுறது, இதையெல்லாம் தாண்டி மிகப்பெரிய ப்ராப்ளம் வந்து மார்க்கெட்டிங். ஸோ சந்தைப்படுத்துறது எப்படி வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் வந்து நம்ம வந்து ஒரு 50,000 ரூபா 1 லட்ச ரூபாய் அந்த மாதிரி வந்து நம்ம கூட்டிகிட்டே போகணும். அது எப்படி நம்ம பண்ண முடியும்? மிகப்பெரிய அளவுக்கு போகணும்னு நான் சொல்ல வரல, கோடிக்கணக்கான ரூபாய் டேர்ன் ஓவர் வந்து ஒரே மாதத்தில் பண்ணணும்னு சொல்ல வரல. ஆனால் ஒரு படிப்படியான முன்னேற்றத்திற்கு நாம் என்ன செய்யணும்? அப்போ இது எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு நம்ம ஒரு பொருளை மட்டும் பண்ணிட்டு அங்கங்கே போயிட்டு இருந்தோம்னா அது சரி வராது. கொஞ்சம் உட்காந்து யோசிக்கணும், கொஞ்சம் படிக்க ஆரம்பிக்கணும், கொஞ்சம் நிறைய பேர்கிட்ட பேசி இதை எப்படி வந்து நான் இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ண முடியும், 100 பேர் என்னைய மாதிரியே பண்ணாங்கன்னா நான் எப்படி வேறுபடுத்தி பார்க்க முடியும், அந்த வேறுபடுத்தி உருவாக்கிய பொருளை நான் எப்படி சந்தைப்படுத்த முடியும். இன்னைக்கு எல்லாருக்குமே வந்து இந்த மொபைல் ஃபோன் இருக்குது, ஸ்மார்ட் ஃபோன், அதில் இன்ஸ்டாகிராம் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, இன்னும் பல்வேறு ஆப்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் யூஸ் பண்ணி வந்து நாம் எப்படி வந்து நம்மளுடைய ப்ராடக்டை வந்து விற்க முடியும். இன்னும் பல்வேறு வேறு வேறு சந்தை வாய்ப்புகள்லாம் இருக்குது. இதில் அரசாங்கத்தில் பல நல்ல திட்டங்கள் இருக்குது. இன்னைக்கு துரதிருஷ்டவசமாக என்னுடைய ஒரு கலீக் உமா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள இங்கே வர சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க தவிர்க்க முடியாத காரணங்களால் வர முடியல. அவங்க வந்து உங்களை போன்ற குறு தொழில் பண்ணக்கூடிய பெண் தொழில் முனைவோர்களை எப்படி வந்து ஒரு ஸ்டார்ட் அப் நிறுவனமாக மாற்றுறது, அதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பொருளை சேவையை தயாரிக்கக்கூடாது, அவங்களுடைய வாய்ப்புகள் அவங்களுடைய திட்டங்கள் எல்லாம் உங்களை வந்து சேர்றதுக்கு வந்து எல்லா முயற்சிகளும் நாங்கள் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். அதே மாதிரி நான் இன்னைக்கு கூட என்னுடைய அலுவலகம் சார்ந்து வந்திருக்கக்கூடிய என்னுடைய சக பணியாளர்களுக்கு வந்து இங்கே வந்திருக்கிறவங்களுடைய விலாசங்கள், அவங்க என்ன ப்ராடக்ட் பண்ணுறாங்க, அந்த ப்ராடக்டோடைய தனித்தன்மை என்ன, எந்த ஊர்ல இருந்து பண்ணுறாங்க, இப்போ எப்படி மார்க்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு தடவை விசாரிக்க சொல்லியிருக்கேன். அந்த தகவல்களை இவங்க திருமதி விஜயலட்சுமி அவர்கள்ட்டையும் நான் கேட்டிருக்கேன். இதன் மூலமாக வந்து நாங்கள் கொஞ்சம் அதை ஸ்டடி பண்ணி அதில் எந்த விதமான ஒரு அடுத்த கட்டத்துக்கு உங்களை வளர்த்தெடுக்கிறதுக்கு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அந்த வேலைகளை செய்கிறதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு இன்று தயாராக இருக்கிறது. உங்களுக்கு அனைவருக்கும் தெரியும், நம்மளுடைய மாண்பு முதல்வர் அவர்கள் பெண்களுக்கான பல்வேறு திட்டங்களை வந்து கொடுத்துருக்காங்க. அது பஸ் பாஸ்ல இருந்து உதவித்தொகையிலிருந்து இதெல்லாம் சமூக வளர்ச்சிக்காக. அதை விட எங்களுக்கு மிக முக்கியமான ஒரு நோக்கம் என்ன அப்படின்னா, பொருளாதார ரீதியில தன்னிறைவுல அந்த தான் நீங்க வந்து ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்குறோம், 10 பேருக்கு வேலை கொடுக்குறோம், அதற்கு நாம என்ன செய்ய முடியும் அப்படின்னு பல முயற்சிகள் நாங்கள் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அது வந்து வெறும் அரசால் மட்டுமே பண்ண முடியாது. இது போன்ற அமைப்புகள் அதற்கு பெரும் துணை செய்கின்றன. ஸோ மீண்டும் உங்கள் அனைவரையும் இங்கே வந்து இவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணி செலவழித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பழகி ஒருத்தருக்கு ஒருத்தர் கற்றுக்கிட்டு ரொம்ப முக்கியம். அந்த கற்றுக்கொள்ளல், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த பியர் லேர்னிங்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. இங்கே 100 பேர் இருக்கிறீங்கன்னா அந்த 100 பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் தொடர்பு கொண்டு மற்றவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வெற்றி தோல்விகள் என்ன, அவங்க ஒரு வெற்றி பெற்றிருந்தாங்கன்னா எப்படி வெற்றி பெற்றாங்க, அவங்க குடும்ப சூழல்ல சில சவால்களை சந்திச்சிருப்பாங்க. அந்த பெண்களுக்கான மிகப்பெரிய சவாலே வந்து நம்ம குடும்பத்துடைய சிக்கல், குடும்பத்துடைய கட்டுப்பாடுகள், இதை தாண்டி வெளியே வாரது. அதை எப்படி அவங்க வந்து ரொம்ப தெளிவா பிரச்சனையை உருவாக்காம எப்படி வந்து தெளிவா அதை பண்ணாங்க, எப்படி வந்து நல்லா பேசி கன்வின்ஸ் பண்ணி, அது அப்பா அம்மாவா இருக்கலாம், இளம் பெண்களுக்கு, திருமணமான பெண்களுக்கு கணவராக இருக்கலாம், இன்னும் கூட வயதான பெண்களுக்கு மொத்த குடும்பமா இருக்கலாம். இவங்களையும் பார்த்துட்டு எப்படி வந்து நாம ஒரு தனி தன்மையை உருவாக்கி கொள்ள முடியும், நாம எப்படி வந்து நம்மளுடைய அந்த ஒரு சொந்த காலில் நிற்கிறதுக்கு உண்டான அந்த சக்தியை நம்ம எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறது. என்னுடைய நண்பர் ஒரு நேச்சுரல்ஸ் அப்படின்னு ஒரு சலூன் இருக்குது, நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் ஒரு சின்ன அவருடைய பேச்சில் வந்து எப்போவுமே ஒரு அனுபவத்தை சொல்லுவார். அதை இங்கே பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பப்படுறேன். அவர் வந்து அவருடைய இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 800 சலூன் நேச்சுரல்ஸ், அந்த பியூட்டி பார்லர் அண்ட் சலூன் வந்து நாடு முழுவதும் வச்சுருக்காங்க. அதில் வந்து கிட்டத்தட்ட 80% வந்து பெண்கள் தான், அந்த ஃப்ரான்ச்சைசி எடுத்திருக்கவங்க பெண்கள் தான். அப்போ அவர் சொல்லுவார், கரூரில் வந்து அந்த சலூன் அவங்க ஒரு ஃப்ரான்ச்சைசி திறக்க போகும்போது, அந்த திறக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஃப்ரான்ச்சைசி எடுத்தவங்களோட ஒரு பேச்சுவார்த்தைக்கு போகும்போது அந்த வீட்டில் ஒரு 5 பெரிய விலை உயர்ந்த கார் நின்னுதான் அந்த சலூன் எடுத்து அவங்க யாரு கரூர்ல வந்து அந்த சலூன்ல பிரான்ச்சைசி எடுத்தாங்களோ. அப்ப இவர் யோசிச்சாரா, இவ்வளவு அஞ்சு கார் நிக்குது, அஞ்சுமே மிக விலை உயர்ந்த car, Benz car, Audi car, BMW car, அந்த மாதிரி கார்லாம் இருக்கு. இவங்க வந்து எதுக்கு வந்து என்னுடைய பிரான்ச்சைசி எடுத்து பண்ண போறாங்க, இவங்களுக்கு அந்த தேவையே இல்லையே அப்படின்னு. அப்போ அதெல்லாம் வந்து பேசாம அவங்க வந்து அந்த பிரான்ச்சைசியை வந்து கொடுத்துருக்காரு. ஒரு வருடம் கழித்து அந்த வீட்டு எந்த வீட்டுக்கு போனாரோ அந்த குடும்ப தலைவருடைய மனைவி தான் அந்த சலூனை எடுத்து நடத்தியிருக்காங்க. ஒரு வருஷம் கழிச்சு அவர் கேட்டாரா, உங்களுக்கு பணம் தேவையே இல்லையே, எதுக்காக வந்து நீங்க இந்த சலூன் எடுத்து நடத்துறீங்க, ரொம்ப நல்ல வியாபாரம் பார்க்குறீங்க, ஆனா உங்களுடைய கணவர் பார்க்கக்கூடிய வருமானத்தை விட வந்து நீங்க பார்க்கறது வந்து ரொம்ப சாதாரண வருமானம் தான். அப்ப அவங்க சொன்னாங்களாம், எங்க வீட்டுல எல்லாமே இருக்கு சார், ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனா எனக்குன்னு எனக்குன்னு எனக்கு அப்படின்னு சொல்லி நான் யார்கிட்டையும் கேட்காம செலவு பண்ணக்கூடிய ஒரு வருமானம் வந்து எனக்கு மாசம் இன்னைக்கு 25 ரூபா வருது, 25,000 ரூபா வருது, இது நான் யார்கிட்டையும் கேட்க தேவையில்லை. இல்லைன்னா நான் 10 ரூபா செலவு பண்ணாலும் வீட்டுக்காரருக்கு அக்கௌண்ட்ஸ் கொடுக்கணும், மாமியாருக்கு அக்கௌண்ட்ஸ் கொடுக்கணும், மாமனாருக்கு அக்கௌண்ட்ஸ் கொடுக்கணும். ஆனா இன்னைக்கு வந்து குறைஞ்சபட்சம் 25,000 ரூபா வந்து என்னுடைய சொந்த காசு வருது அப்படின்னு. அந்த சுய மரியாதை ஒரு மிகப்பெரிய பணக்கார வீட்டு பெண்ணுக்கே இருக்கும் பொழுது நம்ம பல்வேறு வாழ்க்கை தரங்கள்ல இருந்து நம்ம லோவர் மிடில் கிளாஸ் சொல்லக்கூடிய நடுத்தர வர்க்கத்துக்கு கீழே இருக்கிறவங்களும் சரி, மேல் நடுத்தர வர்க்கத்திலும் சரி, உயர் நடுத்தர வர்க்கத்துல பல்வேறு தரப்பட்ட மக்கள் இங்க இருக்கீங்க. எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு இந்த குடும்ப சூழல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு வந்து நம் தமிழ்நாடு ஒரு மிகப்பெரிய பொருளாதார வல்லமை மிக்க இன்னைக்கு $1 ட்ரில்லியன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மிகப்பெரிய ஒரு இலக்கோட பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். அது வந்து வெறும் இன்னைக்கு இருக்கிற மாதிரி வந்து ஆண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய அல்லது ஆண்கள் பெரும்பாலாக இருக்கக்கூடிய தொழில் யுகத்துல வந்து அது சரி, அது வந்து அந்த மாதிரியான ஒரு பெரிய இலக்குகளை அடைய முடியாது. ஆயிரக்கணக்கான பெண்கள், லட்சக்கணக்கான பெண்கள் தொழில் முனைவில் ஈடுபடணும். அதுக்கு நீங்களெல்லாம் முதல்ல வெளியே வந்திருக்கிறீங்க, அதற்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் உங்கள் அனைவருக்கும் உங்களுக்கு நீங்களே ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை கொடுத்துக் கொள்ளுங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்கள் அனைவரையும் இணைத்த திருமதி விஜயலட்சுமி அவர்களுக்கும் அவருடைய அமைப்பை சார்ந்த அனைத்து இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய இளைஞர் பட்டாளமே வச்சிருக்கிறீங்க. அனைவருக்கும் எனது மனமார்ந்த அன்பும் வாழ்த்துக்களும். இந்த சேவையெல்லாம் உங்களுக்கு வந்து இந்த நிறைய யங்ஸ்டர்ஸ் பார்க்குறேன், கிட்டத்தட்ட எல்லாமே 20-25 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய இளைஞர்கள். நம்ம இங்கே என்ன கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் இங்கே வந்து வேலை பார்க்குறீங்க. கண்டிப்பாக அதற்கான இந்த ஒரு ஆங்கிலத்தில் ஒன்று சொல்லுவாங்க, ஒரு விஷயத்தை வந்து when you do something with wholehearted, ஒரு wholeheartedness, the universe will conspire சொல்லுவாங்க. அதாவது நாம் ஒரு விஷயத்தை வந்து மனதார நாம் செய்யும் போது, ஒரு உளமாற செய்யும் போது இந்த பிரபஞ்சம் வந்து உங்களுக்கான தேவைகளை பூர்த்தி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இதை நீங்கள் வந்து அடுத்த ஒரு ஆண்டு விழா வைக்கும்போது ஒரு 100 பெண்கள் குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணுற ஒரு கம்பெனிஸை உருவாக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய இலக்கை வச்சுக்கிட்டு பாருங்க. குறைஞ்சது 25 பேராவது வருவாங்க. அந்த 25 பேர் இங்கே தான் இருக்காங்க. அடுத்த ஒரு வருஷத்துல வந்து ஒரு மினிமம் 1 கோடி ரூபாய் டேர்ன் ஓவர் பண்ணக்கூடிய 25 பெண்களை வந்து நாம் இங்கே நிறுத்தி நாம் வந்து அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய விருதை வைக்கணும் அப்படிங்கிற ஒரு இலக்கை வச்சுக்கோங்க. அந்த 25 பெண்கள், அந்த 25 பேர் ஒரு குறைந்தபட்சம் 1 கோடி ரூபாய் ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற அந்த இதை மனசுல வச்சுக்கோங்க. எத்தனை பேர் வருவீங்க அடுத்த வருஷம்? வெரி குட், நிறைய பேர் இருக்காங்க. ரைட், வாழ்த்துக்கள். என்ன உதவினாலும் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு உங்களுக்கு செய்ய தயாராக இருக்கிறது. அவங்க மேடம் அல்லது அவங்களுடைய உதவியாளர்கிட்ட கேளுங்க. எங்களாலான எல்லா உதவிகளையும் உங்களுக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து இன்னைக்கு அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய தலைமையில் நாங்கள் ஏற்படுத்தி தருகிறோம். மீண்டும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு நல்ல உத்வேகத்தோடு போங்க. இன்னைக்கு எந்த தடையும் உங்களுக்கு கிடையாது. ஒரு தடைன்னு இருந்ததுன்னா உங்களுடைய மனத்தடை மட்டுமே, சரிங்களா? அந்த மனத்தடையை உடைத்து வெளியில் வந்து மிகப்பெரிய நிறுவனங்களை உருவாக்குவோம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அது வந்து உங்க குடும்பத்துக்குள்ள அந்த தடை இருந்தால் அதை எப்படி பேசி ஆக வச்சு கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த கலையையும் கற்றுக்கோங்க. இன்னைக்கு அதுவும் ரொம்ப முக்கியம். ஏன்னா தனியாக நாம் வந்து ஒரு பெண் தொழில் முனைவோர்கிட்ட பேசும்போது அவங்க சொல்றது வந்து, சார் இதை வந்து வெளியே வந்து பேசும்போது வீட்டிலலாம் ரொம்ப யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, இன்னைக்கு நிறைய கணவர்கள், நிறைய பெற்றோர்கள் அவர்களுடைய வெற்றியை பார்த்து, அவர்களுடைய அணுகுமுறையை பார்த்து, அந்த ஆரம்ப கட்டத்தில் இருக்க பயம் தாண்டி அவங்களே சப்போர்ட் பண்ற மாதிரி இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பெண்களோட பேசுங்க, அவங்க எப்படி அதை கடந்து வந்தாங்கன்னு பாருங்க. நம்மளால நினைச்சோம்னா முடியாத எதுவுமே கிடையாது. உறுதியா நம்புங்க. நம்மளால நீங்க நினைச்சீங்கன்னா எதுவுமே உங்களுக்கு முடியாத எதுவுமே கிடையாது. அதுவும் பெண்கள் நினைத்தால் முடியாத காரியம் இந்த உலகில் எதுவும் இல்லை. தமிழ்நாட்டில் மிகப்பெரிய அளவில் பெண் தொழில்முனைவோர் உருவாக வேண்டும், உருவாகும். அதுவும் குறிப்பாக மதுரை மாவட்டத்திலிருந்து நிறைய பேர் உருவாகணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். இன்னொரு தடவை நான் ரொம்ப தாமதமாக வந்ததுக்கு என்னை மன்னிச்சுக்கோங்க. ஒரு நல்ல ஒரு அனுபவத்தோட, ஒரு நல்ல பகிர்தலோட எல்லோரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு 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 ரிலேஷன்ஷிப் கிரியேட் பண்ணி அடுத்தடுத்து எப்படி ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக சில விஷயங்களை பகிர்ந்து நாம் அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும்னு பாருங்க. வாழ்த்துக்கள்.